நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியிலே நாம் போட்டியிட்டோம், நாம் வெற்றி பெற முடியவில்லை. திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கும் சரி, இந்த மாவட்டத்திற்கும் சரி, தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? 3 தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வெற்றி கொடுத்த தமிழக மக்களுக்கு மாற்றாக திமுக உங்களுக்கு செய்ததெல்லாம் துரோகம், பொய்யை தவிர வேறு எதுவும் கிடையாது. அப்ப நீங்க சமூக நீதி பற்றி பேசுவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி கிடையாது. சமூக நீதியின் விரோதி கிடையாது, சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின். தமிழக மக்கள் கடந்த 3 தேர்தல்களில் வெற்றியை கொடுத்தீர்கள். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரிய வெற்றி. தமிழ்நாடு, புதுவை உள்ளிட்ட 40க்கு 39 நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் கொடுத்தீர்கள். சட்டமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் மு.க. ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கினீர்கள், திமுகவுக்கு ஆட்சியை கொடுத்தீர்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு 40க்கு 40 வெற்றியை கொடுத்தீர்கள், இந்த தொகுதி உட்பட. சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியிலே நாம் போட்டியிட்டோம், நாம் வெற்றி பெற முடியவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியிலே நாம் போட்டியிட்டோம், நாம் வெற்றி பெற முடியவில்லை. திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கும் சரி, இந்த மாவட்டத்திற்கும் சரி, தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? 3 தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழக மக்களுக்கு மாற்றாக திமுக உங்களுக்கு செய்ததெல்லாம் துரோகம், பொய்யை தவிர வேறு எதுவும் கிடையாது. இந்தியாவிலேயே அதிக போதைப் பொருள் விற்கின்ற மாநிலம் பஞ்சாபா இருந்தது. பஞ்சாபுக்கு எங்க போதைப் பொருள் வரும்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கு, எல்லையில இருக்கு, அங்கிருந்து பஞ்சாபுக்கு வரும். பஞ்சாப்ல 10 வயசு 12 வயசு பிள்ளைங்களாம் போதை ஊசி, போதை மாத்திரை, போதை மருந்தெல்லாம் கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. இப்போ பஞ்சாபை விட தமிழ்நாட்டில் தான் அதிகமாக போதை பழக்கம் இங்க இருக்குன்னு ஆய்வுகள் சொல்றாங்க. ஆய்வுகள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏமா மது குடிச்சா அது நாத்தடிக்கும், வீட்டுக்கு வந்தானா நாத்தடிக்கும், தெரிஞ்சு போயிடும், ஏதோ குடிச்சிட்டு வந்தான். ஆனா போதை மாத்திரை, போதை பவுடர், போதை ஊசி பயன்படுத்தினா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் மாட்டம் வருவான், வீட்டுக்கு வருவான், சாப்பிடுவான், தூங்குவான், வெளியில போவான். அப்படி ஒரு வருஷம் பயன்படுத்தினானா அவனை மீட்டெடுக்க முடியாது. இதற்கு காரணம் எல்லாமே திமுக காரணம் தான் காரணம். கடல் நீர் கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் கொள்ளிடம் வரைக்கும் கடல் நீர் வருது. கொள்ளிடம் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆறு. எவ்வளவு தண்ணி வேணா கொள்ளும், அது கொள்ளும், அது பேர் தான் கொள்ளிடம் வச்சிருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட கொள்ளிடத்துல இன்னைக்கு போனா உப்பு தண்ணி வரும். இது எவ்வளவு அநியாயம், அவ்வளவு அக்கிரமம் இல்லை. இதற்கு என்ன செஞ்சிருக்கிறோம் தெரியுமா? 50, 60, 70 ஆண்டுகளுக்கு முன்பாக கொள்ளிடம் முகத்துவாரத்துல ஒரு சின்ன தடுப்பணை கட்டியிருக்கோம்.
கட்டியிருந்தா கடல் நீர் உள்ள வராம இருக்கும். அங்கே 10,000 ஏக்கர் இங்க விவசாய நிலம் அழிந்து விட்டது, உப்பு நீரா மாறிடுச்சு, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இதெல்லாம் இந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனை. ஏன் தெரியுமா திமுக ஆட்சியில அங்கே கொள்ளிடத்திலேயோ மற்ற எந்த ஆத்துலயோ தடுப்பணை கட்ட மாட்டாங்க? ஏன் கட்ட மாட்டாங்க? மணல் எடுக்க முடியாது, மணல் கொள்ளையில் ஈடுபட முடியாது. அதுக்காகத்தான் இந்த ஆத்துலயா இவங்க தடுப்பணை கட்டுறதுக்கு அங்கே தயங்குகிறார்கள். பயம் உங்களுக்கு ஏன் என்ன? அதனால ஏன் வீடு வீடா காசு கொடுக்கணும், தேர்தல் நேரத்துல வீடு வீடா காசு கொடுக்கணும், அந்த கணக்கெடுப்பு நடத்துறீங்களே. இந்த வீட்டுல இத்தனை பேர் இருக்கிறான், இவங்கள பேரு இத்தனை ஓட்டு இவங்களை போடுவாங்க, இத்தனை சாதி எல்லாமே கணக்கு வச்சிருக்கீங்களே. அதிகாரப்பூர்வம் எடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நாங்க கணக்கெடுப்பு எதுக்கு கேட்கிறோம்? படிக்கிறதுக்கு தானே கேட்கிறோம், வேலைக்கு போறது தானே கேட்கிறோம். ஏன் உங்களால நடத்த முடியல? அப்ப நீங்க சமூக நீதி பத்தி பேசுவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி கிடையாது. சமூக நீதியின் விரோதி கிடையாது, சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின், சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின் அவர்கள்.